கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே 13ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 30ஆம் திருநாள், புனர்பூச நட்சத்திரம், கடகராசி, ஷஷ்டி திதி, வளர்பிறை, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக மூலா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து லெஸ்ஸி மாதிரி சாப்பிட்டு பாருங்க, மனசுக்கு நிம்மதி தரும். புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது குருவுடைய நட்சத்திரம். ஸோ குரு இன்றைய நாள் பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ அது which is very good. Ashwini நட்சத்திரத்தில் இன்றைய நாள் குரு பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியில் சஞ்சரிச்சிட்ருக்கார். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு ராஜயோகம் கொடுக்கக்கூடிய நாள். ஏன்னா குரு சூரியன் combination is an amazing combination. ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக எந்த விஷயத்தையும் பண்ண முடியும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையை ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். உங்கள் வார்த்தைகளுக்கு பயங்கர மதிப்பு இருக்கும், செல்வாக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ஸோ பேசிக்கலாக இன்றைய நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைகள் கட்டுப்பட்டு எல்லாமே ஜம்முன்னு நடக்கும். ஃபினான்ஷியலி வெரி ஸ்ட்ராங்காக இருக்க போகிறீங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா முகம் லக்ஷணம் தேஜஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். குடுக்கல் வாங்கல் நல்லா செட் ஆகும். ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட தடைகள் நிவர்த்தி ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாகவே இன்றைய நாள் உங்களுடைய வார்த்தைகளில் ஒரு தர்மம் இருக்கும். எல்லாருக்கும் சேர்ந்து செய்யக்கூடிய சமூக அந்தஸ்து, சமூகத்துக்கான ஒரு ஈர்ப்பு, இதெல்லாம் இருக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். என்ன நீங்கள் செய்தாலும் சரி, யாரோ ஒருத்தருக்கு அதில் லாபம் கொடுக்குற மாதிரி தான் பண்ணுவீங்க. மேஜர் டெசிஷன் மேக்கிங், அதுவும் பசங்களுக்கு, ஆண் குழந்தைகள் வாரிசுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாமே நடக்கும். வீடு, மனை, வாகனங்கள் சகலமும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். முடிஞ்சளவுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். சொல்கிற விஷயத்தை டீசெண்டாக கன்வே பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு பெரிய மரியாதை ஒன்று காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள், செலவுகள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படிப்பட்ட விரயங்கள் அப்படின்னு கேட்டால், சுபகாரியங்களுக்காக விரயங்கள். சில பேருடைய உடல்நிலைகளில் அடுத்த லெவல் முன்னேற்றம். சில பேருக்கு இந்த சர்ஜரி பண்ணுறது, எப்படி சர்ஜரினா கண்ணு correction, lens correction, cataract surgery, இந்த மாதிரிலாம் வீட்டில் பெரியவங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். ரெண்டாவது, இடமாற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு வெளியூர்லேருந்து வர வேண்டிய நல்ல தகவல் வந்து சேரும். எதிர்பாராத பண வரவுகளும் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபம் ஒன்று உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல லாபங்கள் வரக்கூடிய லாபம், பொருளாதாரத்தில் சூப்பரான ஒரு வெற்றி. அதாவது இந்த ஒரு நாளுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு பயங்கர சக்ஸஸ் கொடுக்க போகிறது. எல்லாத்துலேயுமே மேன்மை. யாராக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வந்து அவங்க தான் பேசணுமே தவிர நீங்கள் போய் இறங்கி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி தான் உங்களுக்கு அமையும். ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏரி காத்த ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு இன்றைய நாள் கவர்மெண்ட் உத்தியோகம், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள், அரசாங்கத்தின் வேலைகள், இருக்கக்கூடிய வேலைகள் யார் பாஸோ அவங்க உங்க கூட நல்ல நட்பு, இந்த மாதிரி பல விஷயங்கள் சௌகரியமாக நடக்கும். பொன் பொருள் ஆபரணங்கள், அதே மாதிரி இன்றைய நாள் வரவேண்டிய ப்ரமோஷன், வரவேண்டிய ரொம்ப முக்கியமான தொகை, வரவேண்டிய ரொம்ப முக்கியமான லெட்டர், இதெல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக இன்றைய நாள் நல்ல ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன் ப்ரெஷர் குறையக்கூடிய நாள். வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனம் தேவை, அக்கறை தேவை. அது குணமாயிடும். ஆனாலும் அந்த குரு நின்ற நட்சத்திரம் சூரியனால லைட்டாக டிஸ்டர்பன்ஸ் கொடுத்து நிவர்த்தி பண்ணும். காலைல எழுந்திரிச்சோன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும், வெது வெதுன்னு வெந்நீர் குடிக்கணும். அது பண்ண பண்ண நல்ல மாற்றங்கள், அபாரமான ஏற்றங்கள் கொடுக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். பொறுமையாக எந்த விஷயத்தையும் பண்ணுங்க, பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் எதுவாக இருந்தாலும் சரி கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, கோபதாபங்களை அறவே தவிர்ப்பது என்ற நாள் நன்று அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. எல்லாத்துலேயுமே யதார்த்தமாக நீங்கள் பேசக்கூடிய மனப்பான்மைகள் இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு வேண்டாம் அப்படிங்கிறது தான் உண்மை. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தீர்க்கமான பண வரவு, தெய்வ அனுகூலம். சில பேர் கோவில் கும்பாபிஷேகம்லாம் எடுத்து நடத்தணும்னு ட்ரை பண்ணுவீங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நபர்களுக்கு, பல பேருக்கு இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் அதிகமாக நடக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய திவ்ய திருஷ்டி அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, ஒரு நல்ல காரியத்தை, அதாவது ஒரு சமூகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நல்ல காரியத்தை நீங்கள் இன்றைய நாள் எடுத்து தொடங்க போகிறீங்க, அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்பட வேண்டாம். வண்டி வாகனங்களில் கவனம். உடம்புல பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ரொம்ப வெயிலில் அலையாதீங்க. பதட்டத்தை குறைங்க. சொந்த பந்தங்களுடைய பேச்சை கேட்டு எதையுமே பண்ணாதீங்க. இன்றைய நாள் நிறைய பிரச்சனை கொடுக்கும். இன்றைய நாள் எதுவாக இருந்தாலும் சரி, நெய் போட்டு சாப்பிட மறந்துடாதீங்க. கண்டிப்பாக பிரம்மா தேஜஸ்ன்னு சொல்லுவோம். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் இன்றைய நாள் நெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நல்லா இருப்பீங்க. அட்லீஸ்ட் வெந்நீரில், வெது வெதுன்னு வெந்நீரில் கீ போட்டு குடிக்கிறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எல்லாத்துலேயுமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பிஸ்னஸ் பிச்சுக்கும், சூப்பராக இருக்கும். அது யாரெல்லாம் காய்கறி பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் மளிகை கடை வியாபாரம் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் டீச்சர்ஸாக இருக்கீங்களோ, அட்வொகேட்ஸாக இருக்கீங்களோ, ஆடிட்டர்ஸாக இருக்கீங்களோ, இவாளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய நாள். இதெல்லாம் நிறையா பேருக்கு நல்ல ஒரு பண வரவு, நல்ல ஒரு கௌரவம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். யாருக்கான டாக்குமெண்ட்லாம் காணாமல் போயிருந்ததுன்னா இதெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். You will get it back. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய கிடைக்கப்பெறக்கூடிய நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கை பார்த்தலான்னு ஒரு முடிவுலாம் உட்காந்துருப்பீங்க. ஆனால் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கப்பெறக்கூடிய நாள். ரொம்ப முக்கியமாக இந்த நாள் வந்து லோன் கட்டுறதுலாம் ரொம்ப ஈஸி. சில பேர் கடன்லாம் அடையும். அற்புதமான நாள். ஃபினான்ஸில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு இன்றைய நாள் நல்லா இருக்கும். பருப்பு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நல்ல ஒரு ஏற்றம். சின்ன விஷயங்கள் கூட ஐயோ இப்படி போகுதேன்னு ஒரு ஃபீலிங், அதை வந்து நிவர்த்தி பண்ணுவீங்க. எப்பவுமே ஆனந்தமாக குழந்தைகளோட மட்டுமே கழிக்கக்கூடிய, டைம் பாஸ் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் பூஜைகள், புனஸ்காரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. மனமாற்றங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது ஜம்முன்னு நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் ரிஷபம், இரண்டாவது மகரம், மூன்றாவது கன்னி. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.